12.
இது சுட்டியாங்கல் என்னக்கா? இது எத்தனை கல்லுக்கா எடுப்பாங்க?
மூணு கல்லு.
மொத்தம் 12 பேருக்கு உண்டான கல் எடுக்கிறீங்களா?
ஆமா, ஒரு ஆள் எவ்வளவு கல் வச்சிருக்காங்களோ அதை எடுக்கிறது.
எத்தனை?
12, 12.
போடட்டும்.
நீ ராஞ்சி போட்டியா?
போட்டேன். கொஞ்சமா தெரியுது. கரெக்டா?
ஒரு ஆள் 12 கல் போடணுமாக்கா?
இல்ல.
ஆ.
மூணு மூணாவது 12 ஜோடி.
மூணு மூணா 12 ஜோடி.
ஆமா.
அந்த கல் ஒவ்வொரு நம்பரும் போடணும்.
சரி, போதும். யாராட்ட?
சரி, நீங்க இது தட்டாங்கல் விளையாடுற, நீங்க பாட்டுக்கு யூடியூப்ல போட்டு விட்டுறாதீங்க, எங்க வேலையெல்லாம் போயிடும். ஆமா, அது வேற.
மண்ணோட்டு சோலி முடிஞ்சு, ஏலே. சோலி முடிஞ்சு.
ஆ, அப்படி சொல்ல மாட்டோம்.
நாங்க கம்மோட்டுக்கு போகலையே.
மீடியால வந்து பெரிய ஆளு.
இது வந்து நீங்க பிடிச்ச கல்லாக்கா?
ஐயா, சுத்தி சுத்தி பிடிக்கீங்க நீங்க, எங்களுக்கு ஒண்ணும் புரியல ஐயா.
ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
அது வேற.
கம்மாவோடு சொல்ல மாட்டாப்ல.
நான் கம்மோட்டு போகலையே, வரலையே. கம்மோட்டுக்கு வந்தா தானே வந்தேன்னு சொல்லுவோம். ஏய், போச்சு. தொட்டு கும்பிடு.
சும்மா இரு, அவள. ஏய், நல்லா வைவ.
நீங்க எவ்வளோ, எத்தனை கல் எடுத்திருக்கீங்க? அவ்வளோ?
மூணு.
மூணு ஜோடியா?
போதும். போயிட்டு.
திடீர்னு நீங்க எங்கிட்ட இருந்து வந்தீங்க இப்ப?
ஆமா.
நாங்க இந்த நெத்தை புடுங்கி நெத்தை எடுத்துட்டு உக்காந்துருக்கோம் ஐயா. நீங்க வேற மண் விட்டு வேலைன்னு சொல்லிடாதீங்க.
வீடியோலாம் பார்ப்பீங்களாண்ணே?
ஆமா.
யூடியூப்லனா பொதுவில் யூடியூப்ல பேர் இது வச்சிருப்பீங்கல்ல?
Sayalgudi JEGAN வருங்க.
ஜெகன், Sayalgudi JEGAN. முதல்ல நியூஸ் போடுறது.
ஆமாம், சேனல் 4.
சேனல் 4.
அப்போ நாளைக்கு டிவியில் பார்க்கலாமா?
நம்ம அஞ்சு பேரும் நாளைக்கு தெரியும்.
இவர் வேற வளைச்சு வளைச்சு எடுக்குது எனக்கு ஒண்ணு.
சொல்லி போடுவார். யூடியூப்ல ஜெயன் அடிச்சா வருவாப்ல. ரொம்ப நேரத்தில் வச்சு பார்க்கலையா அவரை? பழைய வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் போர்டில் பார்க்கணும். இந்த வந்துருக்கு பாருங்க, இவர் தான் அது. ஏன் எனக்கு தெரியும் இல்லை.
ஜெயிக்கிறேன்னா அவ்வளவு கல்லு ஒரே ஆள்கிட்ட வரணும்.
ஓ, எல்லா கல்லும் ஒரே
ஆமா, அப்பனா தான் ஜெயிச்சதுக்கு அர்த்தம்.
அர்த்தம்.
ஆமா.
இல்லைன்னா எத்தனை பேர் யார் அதிகமான கல் எடுத்திருக்கிறாங்களோ அவங்க.
அவங்க
ஆ.
அவங்க தான். இல்லைன்னா அவங்க மொட்டை கல் இல்லைன்னா அவட கல் துப்பா இல்லைன்னா இப்பதான் தண்ணி போயிடுச்சு.
ம். அக்கா, இதுக்கு பரிசுலாம் உண்டா? பரிசு வச்சுலாம் விளையாடுவீங்களா?
இல்ல இல்ல, சும்மா
அப்படிலாம் கிடையாது, சும்மா தான்.
சும்மா.
இது இந்த விளையாட்டுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க?
தட்டாங்கல்.
தட்டாங்கல்லுன்னு சொல்லுவாங்க.
தட்டாங்கல்.
ஒரு கல் தொட்டாச்சுன்னா அது அவர் எடிட்டிங் வந்து பார்க்கணும். அதானே அது வீடியோ மட்டும்தான்.
இந்த இது பிடிச்சா
மற்றெல்லாம் எடிட்டிங் பார்த்துக்கலாம்.
இருக்கு.
வீடியோ எடுக்கலாம் சொல்லி ஒன்று எடுக்க மாட்டேங்க.
அது யாருன்னு தெரியுமாண்ணே? உங்களுக்கு பால் பண்ணையில் வேலை பார்த்தாருல உங்கள் வீட்டுக்காரர், அவர் பேர் என்ன மாரிமுத்து தெரியுமில்ல?
மாரிமுத்து.
அந்த பாட்டு தெரியும். பால் பால்
புரியுதுங்கப்பா. ஆளை உடஞ்சி போட்டாச்சு.
அதுக்கு போன காலம் கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டீங்களா? மணி 1:30 ஆச்சு.